நண்பர்களே, இப்போ தான் வந்து செல்லை பார்த்தா பார்த்துருங்க, நம்ம ரோபோ சங்கர்னா வந்து இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல மனிதர், நல்ல ஜாலியான மனிதர் பார்த்துருங்க. நல்ல வந்து எப்போ பார்த்தாலும் நகைச்சுவையாகவே அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா அப்படி இப்படி ஆள்லாம் இறக்கச்சில வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா டாப் டூப்பில் வந்து Gp முத்து தான் எனக்கு வேணும், Gp முத்து கூட தான் சமைக்கணும் வாங்கணும்னு சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க. நானும் ஆசைப்பட்டேன், நானும் ரோபோ கூட தான் சமைக்கணும் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அண்ணன் வந்து எலிமினேஷன் போயிட்டாங்க. அந்த எலிமினேஷன் வந்து இத்தனை ரெண்டு மூணு ஷூட் பண்ணியிருக்கோம். ஷூட்டில் கூட எலிமினேஷனில் வந்து எல்லாரும் போச்சில் வந்து மன சங்கடமாக தான் இருக்கும். ஏன்னா போன வருஷம் ஷோவில் எல்லாம் போச்சு, எல்லாருமே எலிமினேஷன் பண்ணி போச்சில் வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும். இந்த ரோபோன்னா மட்டும் எலிமினேஷன் போச்சில் வந்து எல்லா மக்களையும் சிரிக்க வச்சு தான் போனாங்க. யாருமே வருத்தப்படாதீங்க, எல்லாம் ஜாலியாக இருங்க, அடுத்து இருப்பு நான் வயல் கார்டில் வருவேன்னாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சிரிக்க வச்சுட்டு போனாங்க பார்த்துருங்க. அப்படிப்பட்ட ஆள் இப்போ இறந்த உடனே நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அடுத்த வயல்காட்டில் வந்து ரோபோனை கூட சமைக்கணும் வாங்கணும், ஜாலியாக ஃபன் பண்ணணும். அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் Gp முத்தா எனக்கு சமைக்க வரணும், இன்னைக்கு எனக்கு Gp முத்து வரணும், நான் கோல்டன் டேபிள் வின் பண்ணணும், நிறைய சாப்பாடு செய்து ஆள் வின் பண்ணுவாங்கன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அது அண்ணன் வந்து ரொம்ப இறந்துட்டாங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக சாமியை கும்பிடுவோம், அவர் ஆத்மா சாந்தி அடையணும்.